சார், இப்ப வந்து நம்மள விட ஒருத்தவங்க நல்லா வசதி அதிகமா இருக்கிறாங்க, நம்ம வந்து இன்னும் முன்னேறாம இருக்கோம். ஆனா அவங்க நம்மளோட முன்னேறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பில்லி சூனியம் வைக்கிற மாதிரி அந்த ஸ்டோன் மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஆஹ் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்க முடியுமா?
இல்ல மேடம், ஆக்சுவலா நீங்க எடுக்கலாம், வைக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு வைக்கலாம், வைக்க முடியாது அப்படின்னு கிடையாது. ஆக்சுவலா வந்துட்டு ஒரு சில விஷயத்த வந்துட்டு நம்ம இதை தவறான விஷயத்துல வந்துட்டு பயன்படுத்திடக்கூடாது.
ம்.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கணவன் மனைவி உறவு இருக்கு பாத்தீங்களா? இப்ப கணவன் வந்துட்டு சொல்ற பேச்சே கேட்க மாட்டார். அது சொல்ற பேச்சு கேட்கல, அவரை நீங்க வழி கடத்தணுங்கிறது வந்துட்டு இது நல்ல விஷயம்.
ம், ம்.
ஆனா அவரை நீங்க வேற மாதிரி எடுத்துட்டு போகணுங்கிறது வந்துட்டு தவறான விஷயம்.
ம்.
அப்ப நீங்க உங்களோட கணவரை வந்துட்டு நீங்க ஒரு சில விஷயம் உங்க சொல்ற பேச்சு கேட்கணும், அவர் வந்துட்டு உங்ககிட்ட இன்னும் அன்பா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சில ஸ்டோன்லாம் இருக்கு.
ம்.
அதே போல நெகட்டிவ் வைக்கிறாங்க, அந்த நெகட்டிவ் உங்களை வந்துட்டு ஆக்டிவேட் உங்களுக்கு ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு. அது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, இந்த ஆர்ஸ் ரிங்குன்னு பேரு, கோடா ரிங்குன்னு பேரு உங்களுக்கு. இந்த ஆர்ஸ் ஓடுற ஆர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த காலனியில பண்ற ரிங் அது. அந்த ரிங் வந்துட்டு டூப்ளிகேட் தான் கிடைக்கும். ஒரிஜினல் ஓடுற குதிரையா இருக்கணும். அந்த ஓடுற குதிரையிலும் கருப்பு குதிரையா இருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த குதிரை ரிங்கை வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு நடுவரல், அதே போல பெண்கள் இந்த கையோட நடுவரல்ல போட்டாங்கன்னா எந்த நெகட்டிவுமே அவங்களுக்கு வைக்க முடியாது, வச்சாலும் எடுத்துடலாம். அதே போல நீங்க கேட்டீங்க, நம்ம வந்துட்டு அவங்களுக்கு வைக்க முடியுமா, செய்யலாமா அப்படின்னு. செய்யலாம். ஆனா அது வந்துட்டு ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது அது நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நெகட்டிவான விஷயங்கள் சொல்லக்கூடாது. ஆனா நம்மளை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் பெரி பெரிடாட் இருக்கு அப்படின்னு. அப்புறம் பெரிடாட் வந்துட்டு பொருளாதாரம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு சில ப்ரொடெக்ஷனும் கொடுக்கும். அதே போல பிளாக் டர்மலின் நம்ம ஸ்டார்டிங்கே சொன்னோம், ஆஃபீஸ்ல கூட பிளாக் டர்மலின் நீங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு. பிளாக் டர்மலின் வந்துட்டு நீங்க ஒரு சின்ன ரிங்கு போடலாம். நீங்க பிளாக் டர்மலின் போட்டீங்கன்னா உங்களுக்கு யாராவது நமக்கு நெகட்டிவ் வச்சிருந்தாங்கன்னா கூட அந்த நெகட்டிவ் வந்துட்டு நமக்கு ஆக்டிவேட் ஆகாது உடம்புல. அந்த பிளாக் டர்மலின் ஸ்டோன் நிறைய ஸ்டோன் இருக்கு ஆக்டிவேட் உங்களுக்கு இது எடுக்கிறதுக்கு. அதே போல அமித்திஸ்ட் சொன்ன பாரு, அமித்திஸ்ட் வந்துட்டு மாலையா போடுங்க. அமித்திஸ்ட் மாலையா நீங்க போடும்போது டோசேஜ் ஜாஸ்தி, உங்ககிட்ட எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸே வராது. நான் ஏற்கனவே நீங்க நம்ப மாட்டீங்க, அமித்திஸ்ட் மாலை வந்துட்டு நான் கவுண்ட்லெஸ் கொடுத்துருப்பேன். நானூறு பேர் கொடுத்துருப்பேன், ஐநூறு பேர் கொடுத்துருப்பேனாலாம் தெரியாது. நான் ஜாஸ்தி சேல்ஸ் பண்ண மாலை வந்துட்டு அமித்திஸ்ட் தான். அமித்திஸ்ட் நீங்க போடும்போது அடிக்ஷனையே உங்களுக்கு விட்டுட வச்சிரும். உங்களுக்கு இப்ப ட்ரிங்க்ஸ் அடிக்ஷன்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம்.
ம், ம்.
ஒரு குடும்பத்தை வந்துட்டு ரொம்ப நிம்மதி நிம்மதி இல்லாத சூழ்நிலை எது உருவாக்கும்னு கேட்டீங்கன்னா இந்த குடிப்பழக்கம் தான். உங்களுக்கு இந்த குடிப்பழக்கத்தையே தடுக்கக்கூடியதுன்னா அமித்திஸ்ட்.